வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம வந்து இந்த அவாவறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்துல நான்காவது குறளை வந்து பார்க்க போறோம். நான்காவது குறள் வந்து என்ன சொல்றதுன்னா, தூய்மை என்பது அவாவின்மை, மற்றது வாய்மை வேண்டப்படும். அது சொல்ற சொல்லல, அந்த அந்த வந்து வேண்டாமை அப்படிங்கிறத போ விடணும் அப்படிங்கும்போது தூய்மையான மனதோட நாம வந்து அதுகளையெல்லாம் எல்லாத்தையும் அப்படியே நாம விட்டுரும் பொழுது, அதனாலதான் வந்து அந்த தூய்மை அப்படின்னு சொல்ற. தூய்மை என்பது அவாவின்மை, தூய்மை என்பது அவாவின்மை, மற்றது வாய்மை வேண்ட வரும். அந்த தூய்மை வந்து இப்ப நம்ம வந்து அந்த தூய்மையான மனதோட வந்து எல்லாமே எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு இருக்கும்போது இதுகள் வந்து எதனால வந்து வர முடியும்னா, ஒரு மனிதன் வந்து அவனுடைய சொல்லும் செயலும் ஒண்ணு போல இருக்கும் பொழுது அவன் வாய்மையை தவிர, இந்த மகாத்மா காந்தி என்னைக்காவது வந்துகிட்டு முன்னுக்கு பின்ன முரணா வந்து செய்திருக்காரா? அவர் என்ன நினைச்சாரோ அதைத்தான் வந்து அவரு பேசுவாரு, அதைத்தான் அவரு சொல்லுவாரு. தான் எப்படி என்ன நிலையில இருக்குமோ அதையெல்லாம் அவர் சொல்லக்கூடியவர். அதே மாதிரிதான் வந்து தந்தை பெரியாரும் அப்படிப்பட்ட ஒருவர் தான். ஆக இவங்களை எல்லாம் நீங்க வந்து பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் நீங்க பார்க்கும் பொழுது அவங்க வந்து அவங்க வாய்மை அப்படிங்கிறது வந்து மனதுல என்ன இருக்கோ அதுதான் ரொம்ப பெட்டர் ரிசல்ட், பெட்டர் ரிசல்ட். அவங்களுடைய மனதுல வந்து என்ன உண்டோ அது வந்து அவங்களுக்கு வாய்மையாக வந்து வெளிப்படும். அவங்க வாய்மையும் அவங்களுடைய தூய்மையும் வெவ்வேறா இருக்காது. இது வந்து இந்த வாய்மையை வந்து ஒருவன் வந்து அவன் வந்து பின்பற்றும் பொழுதுதான் அவனுக்கு வந்து அந்த தூய்மை வரும். இது ரெண்டும் வந்து இணைந்தது. அதனாலதான் வந்து திருவள்ளுவர் சொல்றாரு, தூய்மை என்பது அவாவின்மை,
ஸ்ரீ பரமமூர்த்தயே நமோ நம.
மற்றது வாய்மை வேண்டவர்.
மகாகணபதயே ஸ்ரீ வெற்றி விநாயக சுவாமியே நமோ நம.
வாய்மை, வாய்மைங்கிறதுக்கு வந்து அவர் அதிகாரமே ஒண்ணு கொடுத்ததை பற்றி அதுல எழுதியிருக்காரு. வாய்மைங்கிறது அப்படிப்பட்ட அந்த மனதுல வந்து அது திருவள்ளுவர் ஒரு இன்னொரு குறள்ல கூட சொல்லுவார்ல, மனத்துக்கு மாசிலனாதல் அறம்.
மகாகணபதியே பூர்ணாதி
அந்த மனதுல வந்து மாசே இல்லாம இருக்கிறது. அது வந்து வாய்மையில வந்து ஒரு மனிதனுடைய அந்த தூய்மை வந்து வெளிப்படும். அதான் எல்லாமே வந்து திருவள்ளுவர் வந்து ஒவ்வொரு இடங்கள்ல அந்த ஒவ்வொரு இடங்களை சொல்லும் பொழுது மனத்துக்கண் மாசிலனாதல் அறம். ஆக இப்போ வந்து திருவள்ளுவர் வந்து இந்த நாலாவது குறள்ல வந்து அந்த வாய்மைக்கும் தூய்மைக்கும் உள்ள அந்த மனத்துக்கண் மாசிலனாதல் இது எல்லாத்துக்கும் உள்ள அந்த நிலை, அதுக்கப்புறம் வந்து இந்த அவாவின்மை, இதுகளை எல்லாம் வந்து விடுறது அப்படிங்கிறது இல்லையா?
மகாகணபதியே நமோ நம.
அப்படி விடும் பொழுது நீங்கள் வந்து அந்த உண்மையான ஒரு நிலையில இருப்பீங்க. உங்களுக்கு வந்து அந்த அந்த வேண்டாமை என்ற வெளிச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அந்த பகுதியில் அத மாதிரி வந்து வேற எதுவும் கிடையாதுங்கிறது இந்த குறள்ல வந்து அவரு என்ன சொல்றாரு அப்படின்னா சொன்னா, தூய்மை அப்படிங்கிறது அவாவின்மை. அந்த அந்த அவாவின்மையும் நீங்க வந்து வாய்மையை வந்து நீங்க வந்து ஆஹ் வாய்மையோட நம்ம இருக்கணும் இருக்கணும்னு நீங்க அதை சொல்லும் பொழுதுதான் அந்த தூய்மை வரும்.
பக்தர்கள் அனைவரும் அமைதியாக இருக்கும்படி
அதுலதான் அவாவின்மை
அபிஷேக ஆராதனை பூஜையை தொடர்ந்து
எல்லாமே இன்டர் கனெக்டட்.
வானத்திலே சிவபெருமான சுந்தரமானது ஒரு வெற்றியாக வரவேற்று பூஜையின்
சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாரு? நன்றி.
துணையுடன் கலந்து.